திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். சரம்வெற் றிக்கயலாம் எனும் வேல்விழி சிலைவட்டப் புருவார் குழல்கார் முகில் தனமுத்துக் கிரியாம் எனும் நூலிடை மடவார்கள் சனுமெத்தப் பரிவாகிய மாமயல் இடுமுத்தித் திகழ் மால் கொடு பாவைய தகுதத் தக்கிட தோதகு தீதன விளையாடும் விரகத்துர்க்குண வேசையராசையர் பணமெத்தப் பரிகாரிகள் மாறிகள் விதமெத்த கொடுமேவிகள் பாவிகள் அதிபோக மெலிவுற்றுக் குறிநாரிகள் பீரிகள் கலகத்தைச் செய்யுமோடிகள் பீடிகள் விருதிட்டு குடிகேடிகள் சேடிகள் உறவாமோ பொருவெற்றிக் கழைவார் சிலையானுடல் எரிபட்டுச் சருகாய் விழவே நகை புகுவித்த பிறைவாழ் சடையானிடன் ஒரு மாது புகழ் சத்திச் சிலுகாவண மீதுரை சிவபத்திப் பரமேஸ்வரியால் திரிபுவனத்தைப் பரிவாய் முதல் ஈனுமை அருள் பாலா திரையிற் பொற்கிரியாடவும் வாசுகி புனைவித்துத் தலை நாளமுதார் சுவை சிவபத்தற்கிதுவாம் எனவே பகிரரிராமர் திருவுற்றுப் பணியாதிவராகர் தமகலைப் பொற்றன வாசை ஒடாடிய திருமுட்டப்பதி வாழ் முருகாசுரர் பெருமாளே.